அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பேக் பண்ண அப்படின்னு பார்க்கலாமா? புதன்கிழமை இல்லையா, அதனால் மீன் குழம்பு தான் கண்டிப்பாக. எதிர்பார்த்த மாதிரியே மீன் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கவலை மீனும் காணாங்கத்து மீன் மட்டும் தான் கிடச்சிது. எறா வாங்குவேன் எப்பொழுதும் பாப்பாவுக்காக, ஆனால் இன்றைக்கி எறாவே கிடைக்கல அப்படின்ட்டாங்க. அது ஒரு பெரிய ஏமாற்றம் ஆயிடுச்சு. ஒவ்வொரு தடவையும் எறா வந்து தொக்கு மாதிரி செஞ்சு பாப்பாவுக்கு தனியாக கொடுத்துருவேன். தம்பி மட்டும் தான் வந்து மீன் குழம்பு அவ்வளோ விரும்பி சாப்பிடுவார். சரி ஓகே, என்ன ஆனாலும் பரவாயில்ல, மீன் குழம்பே ரெண்டு பேருக்கும் கொடுத்துடலாம், ஆம்லேட் வச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் வந்து மீன் குழம்பு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக பேக் பண்ணிவிட்டு தம்பிக்கு மட்டும் மீன் வறுவல் வச்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். எங்கள் வீட்டில் இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் எல்லாம் விதவிதமாக செஞ்சால் சூப்பராக வந்து ரசித்து சாப்பிட்ருவாங்க. அது எந்த மாதிரி விதவிதமாக இருந்தாலும் சரி, புதுவிதமான டிஷ் இருந்தால் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இந்த மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் நான் ஒரே மாதிரி ஸ்டைலில் வச்சா மட்டும்தான் பிடிக்கும். ஸோ இந்த ஒரு டிஃப்ரெண்ட்டாக மீன் குழம்பு வைக்கிட்டா அப்படின்னு கேட்டால் கூட என் பையனும் என் வீட்டுக்காரரும் சேர்ந்தே சொல்லுவாங்க, வேணாமா நீ எப்பொழுதும் எப்படி வைக்கிறியோ அப்படியே வை அப்படின்வாங்க. அதை டேஸ்ட்டு மாறுன்றதுனாலயா இல்லை இப்படி செஞ்சால் தான் பிடிக்குன்றதுனாலயா தெரியல. உங்கள் வீட்டிலலாம் எப்படிங்க ஒரே மாதிரி குழம்பு வைப்பீங்களா இல்லை விதவிதமாக வச்சு பார்க்கணும்னு ட்ரை பண்ணியாவது பார்ப்பீங்களா? நான் ஆனால் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேங்க. வெங்காயம் தக்காளி தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றியும் பண்ணியிருக்கேன், அதுவுமே சூப்பராக தான் இருக்கும். ஆனால் எப்பொழுதும் வைக்கிற ஒரே மாதிரி டேஸ்ட் வச்சா தான் என் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்குது. மீன் குழம்புன்னு ஒன்று பேரை சொன்னாலே போதும், அது எந்த விதத்தில் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சாப்பிட்றாங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கான லஞ்ச் ரெசிபி இதுதான். நாளைக்கு இன்னொரு மினி பிளாகில் பார்க்கலாம். இந்த பிளாக் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.